வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெரும்பயறு கஞ்சி. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது இந்த கஞ்சி. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வச்சு சாப்பிட்ணும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கஞ்சி நான் இன்றைக்கி குக்கரில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக பெரும்பயிறு எடுத்துக்கலாம். அதே கப்பில் அதே அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இந்த அளவும் சம அளவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கஞ்சி நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது கூடவே 2 ஸ்பூன் வெந்தயமும் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நான் இதில் ஒரு கப் அரிசிக்கு 4 கப்பு தண்ணி வச்சு 2 கப் அரிசிக்கு 8 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பும் ஒரு கை நிறைய வெள்ளைக்கூடு எடுத்து அந்த வெள்ளைக்கூடை நல்லா கழுவி அதையும் குக்கரில் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி 7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அது சரியாக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி அரிசியும் பெரும்பயிரும் வெந்திருக்கும். நீங்கள் குக்கரை திறக்கும் போது கஞ்சி கொஞ்சம் கட்டியாக இருக்குது அப்படின்னா வெந்நி சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை தண்ணி கூட ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு இருக்குது, எங்களுக்கு இது போதும். ரொம்ப கட்டியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி கூட ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். சூப்பரான கஞ்சி ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கஞ்சி. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.